Hello, hello, hi, hi friends, hi, good morning. Welcome back to my channel, Strawberryarjundd_official YouTube சேனலுங்க. Hi, welcome back to my channel, Durga Devi K Facebook family. Hi, வணக்கம். எல்லோரும் சீக்கிரம் லைவ் வாங்க. Okay, hello, <laughs> okay, hi. Notification வருதா யூடியூப்னா? யூடியூப்பில் வரலன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வருதா notification? First comment. Okay, thank you. Hello, வணக்கம் வணக்கம். Hello, hi mister Murugan. Hello, வணக்கம். ஹாய் மிஸ்டர் பிரவீன் குமார். கரெக்டாக இருந்துச்சு. ஓகே ஓகே ஓகே, நான் வந்துட்டேன். Okay mister Pavan. Okay, hi mister Girish. Hi mister Senthil Muthu. Good morning, good morning. Hi mister Murugan. வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறாங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. Friend இல்லையா? ஃப்ரெண்டு இல்லை, friend. Okay, hi mister Sathish, நன்றி. Hi mister Surya Sarath. Hi mister Kaliya Perumal. Hi mister Karunakaran. Hi. I don't know Hindi. Hi mister Natesh. Hi mister Sundararajan. வணக்கம். Good morning, good morning. YouTube live finish பண்ணிட்டு கரெக்டாக உங்கள் ஸ்டோரி ரீல்ஸு பார்த்துட்டு. அப்படியா? Okay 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 okay. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் 1,55,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் 1,55,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. So thank you so much எல்லாருக்கும். நன்றி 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 நன்றி, மிக்க நன்றி. Thank you. Hi mister Rajesh, how are you? I'm fine, I'm fine, I'm fine. நன்றி. Hi mister Sundararajan. Hello mister Murali. Hi mister Thiru. Hi mister Rajesh, how are you? I'm fine mister Rajesh, how are you? Hi mister Silango. Hi mister Dharm. Hello. Hi mister Nitish. உங்கள் expression கிட்ட thank you. <laughs> Nowadays videos are good. Wow. <laughs> Thank you, Mr. Ramesh. Hi, Mr. Kadir. Hi, Mr. Balaji. Hi, Mr. Kaliya Perumal. Hi, Mr. Praveen. Hi, Mr. Devi. Hi, Mr. Ilango Arasu. Number 1 நானே. ஓகே, நன்றி. <laughs> ஓகே, சரி, உங்கள் ஃபேவரட் சாங் சொல்லுங்கள், பாடுவோம்.
என்ன பாட்டு? உங்கள் சிரிப்பு க்யூட்டாக இருக்குது. Thank you. Hi Mr. Marimuthu, hi Mr. Nithya, hi Mr. Ramasamy. அழகின் அழகிய வணக்கம். Thank you Mr. Manikandan. Hi Mr. Chukravarman. Okay, love you so much. Thank you Mr. Manjunathan. Hi Mr. Sivasankar. வணக்கம் தேவதேவ், வணக்கம். Hi Mr. Prabhu. மொத்தம் 3 லட்சம் பேர் உங்களை ரீல்ஸ் பார்த்து ஹாப்பினஸாக இருக்காங்க. நன்றி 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 நன்றி. அதே மாதிரி சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம சீக்கிரமாக எடுத்துடணும். ஓகே, யூடியூப்பில். நன்றி. அன்பு நீங்கள் முன்கூட்டியாகவே வாழ்த்து பாப்பா. நன்றி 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 mister Siva. Hi mister Pavan. என்ன கரிசி நலமம்? என்ன சாப்பாடா? முருங்கைக்கீரை சாம்பார், அப்புறம் ரசம், அப்புறம் ஒரு omelette. Hi mister Megha Prabhu, hi mister Arif, hi mister Ilakarasu. Hi hi hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். முன்னந்தி சாரலி முன் ஜென்ம தேடலி, நான் தூங்கும் நேரத்தில் தொலை தூரத்தில் வரும் பாடல் நீ, பூ பூத்த சாலை நீ, புலராத காலை நீ, பிடிந்தாலும் தூக்கத்தில் வெளியோரத்தில் வரும் கனவு நீ. ஏஹே பெண்ணே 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 உந்தன் முன்னே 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 தந்தால் உள்ளே உள்ளே உருகுது நெஞ்சமே. ஓகே, கவலையப்படாதீங்கக்கா, சில்வர் பட்டனு உங்கள் ஃபேன்ஸுக்கு பொறுப்பு. ஹாப்பியாக இருங்க. Okay, thank you. அதிகாலை ஓ அந்தி மாலை உன் முகம் பார்க்க சொன் போராடும், உன்னை கண்ட பின்பே எந்தன் நாளோடும். அடிபம்பரத்தை போல என்னை சுற்ற வைத்தாய் எங்கும் இல்லாமல், அந்தரத்தின் மேலே என்னை தொங்க வைத்தால் எங்கும் சேராமல். வணக்கம். செய்திகள் வாசிப்பது டாக்டர் துர்காதேவி இளங்கனி. நன்றி நன்றி. அழகான கண்ணு தான் இந்த பொண்ணு தான். அந்த பாட்டெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் எப்படி பாடட்டும்? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. மிஸ்டர் சஞ்சீவி, ஹலோ ஹாய். பரமா தங்கம் நன்றி. இருவரும் மட்டும் வாழ பூமி ஒன்று செய்வோமா, இரா ஒன்றை போதும் என்று பகலிடம் சொல்வோமா, வேறு வேலை ஏதும் இன்றி காதல் செய்வோம் வாமா. ஏலேலமா ஏலே ஏலமா, சொல்லாமலே முள்ளம் துள்ளுமா, நெஞ்சோரமா நெஞ்சில் ஓரமா வந்தாலம்மா உள்ளம் துள்ளுமா, என் ஜன்னல் கதவிலே இவள் பார்வை பட்டு தெறிக்க, ஒரு மின்னல் பொழுதிலே என் காதல் என்னை இழுக்க, காதல் மின்னு தாவதடி குதிக்க. ஓகே ஹாய். புதுசாக பார்க்குறேன் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun DD official. Instagram ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, Strawberry Arjun DD. Okay hi cute baby girl, thank you. Mister Manikandan hi. Mister Usman earring சூப்பரா, நன்றி நன்றி நன்றி. Hi mister Ayam Perumal, happy morning, have a nice day. How are you மா? How you breakfast finish? Breakfast finish. How are you? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நேற்று எங்கே போனீங்க? மழை வரல வரல, மழை வரல. நேற்று நான் வந்தேனே live. Hi mister Raju, hi mister Abhimanyu, hello. Hi mister Marimuthu, hi mister Raju Alagiya, thank you. Nowadays I like you Durga. உங்கள் எக்ஸ்பிரஷன், உங்கள் கண்ணு, ஐலைனர், லிப்ஸ்டிக், மல்லிகைப்பூ போட்டு போதும். Thank you mister Pavan, thank you. Hi mister Anand, hello. தயவுசெய்து வணக்கம் சொல்லவும். வணக்கம் என்று கூறி தமிழை கொச்சப்படுத்தாதீர்கள். வணக்கம் வணக்கம்னா நான் சொல்கிறேன், வணக்கம் வணக்கம்னா what is this nonsense? வணக்கம் தான் நான் சொல்கிறேன். ஓகே, வணக்கம் வணக்கம் நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஓகே ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறாங்க வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. YouTube channel strawberry Arjun DD official membership open இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga Devi.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எங்க எந்த ஊர் சகி? நான் திருப்பூர். துள்ளாத மனமும் துள்ளும் பாட்டு இன்னிசை பாடி வரும் பாடணுமா? இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவம் இல்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு வானம் வருகையில் உள்ளம் துள்ளி போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. ஓகே ஓகே, எல்லாரும் மறக்காமல் சாயந்தரம் 5 மணிக்கு லைவ் வந்துருங்க. ஓகே, சாயந்தரம் 5 மணிக்கு யூடியூப்ல லைவ் வந்துருங்க மறக்காமல். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நன்றி. அருமையான தங்கச்சி முகநூல் நேரலைக்கு வந்துட்டேன். நீ நாள் மிகவும் நல்லதாக நடக்க போகிறது. நன்றி நன்றி மிஸ்டர் சிவா, நன்றி. ஓகே, நம்ம சாயந்தரம் 5 மணிக்கு லைவ்ல, யூடியூப் லைவ்ல மீட் பண்ணலாம். ஓகே, இப்போ tata bye bye, tata bye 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 bye.